அன்பு தமிழ் நெஞ்சங்களே வணக்கம். கோடிக்கணக்கில் செலவு செய்து எலெக்ஷன் கமிஷன் கண்ணில் மண்ணை தூவி மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து கஷ்டப்பட்டு எம்பி ஆகி பாராளுமன்றத்துக்கு மக்கள் பணி ஆற்றணும்னு வந்தா தலைக்கு மேல இருந்து பொசுக்கு பொசுக்குன்னு குதிக்கிறாங்க ஐயா. ஏதாவது எங்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? எங்க உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஜனநாயகம் இந்த லட்சணத்துல தான் இருக்குது. இப்படி இருந்தா நாங்கள் எப்படி சம்பாரிச்சு எப்படி நோட்டை பீரோவில் அடுக்கி வச்சு அழகு பார்க்க முடியும்? சுதந்திரமா பாராளுமன்றத்துக்கு போய் நிம்மதியாக ஒரு குட்டி தூக்கம் போட முடியுதா? ஒரு வாட்ஸ்அப்பு தான் பார்க்க முடியுதா? ஒரு ஃபேஸ்புக்கு தான் பார்க்க முடியுதா? இல்லை ஆபாச படம் தான் பார்க்க முடியுதா? திடுதிப்புன்னு கேலரியில இருந்து பாராளுமன்ற கிணத்துக்குள்ள குதிச்சு குரங்கு மாதிரி ரெண்டு பேரும் தாவி தாவி எம்பிக்கள் டெஸ்க்கு மேலே போனா எவனுக்கும் கிளி பிடிக்கத்தானே செய்யும். குதிச்சவன் நேரா சபாநாயகர் மேடையை நோக்கி தான் போயிருக்கான். இதுல இருந்து என்ன தெரியுது? அவர் பின்னாடி வச்சிருக்கிற செங்கோலை எடுத்து எம்பிக்களை முதுகுல வெள வெளுன்னு வெளுக்கலான்னு நினைச்சு தான் அங்க போயிருக்கான். அப்படி பண்ணி இருந்தா என்ன ஆயிருக்கும்? இந்நேரம் நாங்க வரி குதிரை ஆட்டம் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்திருப்போம். நல்ல வேளை அப்படி எதுவும் நடக்கலை. நடக்கிறதுக்கு முன்னாலே நம்ம கொளுத்த எம்பிக்களை அவங்கள ஒரே அமுக்க அமுக்கி தர்ம அடி கொடுத்து பிடிச்சிட்டாங்க. அதனால நாங்கள் பொழைச்சோம். அதுக்கு தான் நாங்கள் செங்கோலை அங்கே வைக்காதீங்க வைக்காதீங்கன்னு படித்து படித்து சொன்னோம். சொன்னால் கேட்குறாங்களா? ரெண்டு பேர் உள்ளேயும் ரெண்டு பேர் வெளியேயும் மஞ்சள் கலர் பொடி வெடிச்சு வெடி வெடிச்சிருக்காங்க. ஹோலி பண்டிகை கொண்டாடுற இடமா அது? இதுவே வெடிகுண்டா இருந்தால் என்ன ஆயிருக்கும்? உடனே நாங்கள் அடுத்த பிரதமர் ராகுலை நோக்கி பாஞ்சு ஓடி போய் ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி அவர் உயிரை பாதுகாத்தோம். மயிறு இலையில அவர் உயிர் தப்பினார். பச்சை பிள்ளை இல்லையா, ரொம்பவே பயந்து போயிடுச்சு. பள்ளி வாசல்ல போய் ஓதிக்கிட்டு வரணும், வாயே பேச மாட்டேங்குது. இப்படியா ஒருத்தனை பயமுறுத்துறது? 2001 இதே மாதிரி பாராளுமன்றத்துக்கு வெளியே இதே நாளில் அட்டாக் பண்ணானுல, அதே நாளை தேர்ந்தெடுத்து இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. வடிவேலு சொன்ன மாதிரி எந்த வேலையும் பிளான் பண்ணி செய்யணும். அப்படிதான் இப்போ செஞ்சு விட்டானுங்க. நல்ல வேளை ஆஜானு பாகுவா கொளுத்த எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் இருந்ததுனால அவனை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி பிடிக்க முடிஞ்சது. நல்ல வேளை மனித உரிமை போராளிகள் இன்னும் அவனை அடிச்சு நொறுக்குனதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்காம இருக்காங்க. தூங்கிட்டு இருப்பானுவ போல தெரியுது. மாட்டை அடிச்ச மாதிரி அவனை அந்த அடி அடிச்சு இருக்காங்க. அவன் உண்மையை சொல்ல 2-3 நாள் ஆகும்னு தான் தெரியுது. வாய் பேசணும் இல்ல.
மஞ்சள் கலர் பொடி தான் ராசியான கலர்னு அந்த மஞ்சள் கலர் கேனிஸ்டர் டப்பாவை வாங்கிட்டு வந்திருக்கான். பெரியாரை பற்றி பேசினதை சபை குறிப்பில் இருந்து நீக்கினதுக்கு கண்டனம் தெரிவித்து தான் அவன் இந்த வேலையை செஞ்சிருப்பான்னு எனக்கு தோணுது. சந்தேகமே இல்லை, அவன் கருக்கா வினோத்து தான். அவன் எங்கும் இருப்பான், எதிலும் இருப்பான். அதுல விஷவாயு கலந்து இருந்து பல எம்பிக்கள் செத்து போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? தொகுதி மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே. உயிரோடு இருக்கும்போது தான் தொகுதி பக்கம் எட்டி பார்க்கல, செத்த பிறகாது வந்தார அப்படின்னு சந்தோஷத்துல மலர் வளையம் கொண்டு போய் வச்சிருப்பாங்க. இடைத்தேர்தல் வர வந்திருக்கும். நம்மளை ரூமுக்குள்ள அடைச்சி வச்சு பிரியாணி குவார்டர் எல்லாம் கொடுத்து 500 ரூபா தினமும் மொய் எழுதி நம்மளை மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்தி இருப்பாங்க. தொகுதி மக்களும் வேலை வெட்டிக்கு போகாம ஜாலியா அங்க போய் படம் பார்த்துக்கிட்டு பொழுத போக்கிட்டு வந்திருப்பாங்க. எல்லாம் போச்சு. இப்போ அரியலூர்ல ரயில் விபத்து நடந்தபோது லால் பகதூர் சாஸ்திரி ராஜினாமா பண்ண மாதிரி இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று அமித்ஷா மோடி ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ணி இருக்க வேண்டாமா? தார்மீக பொறுப்பு இவங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கா? நாங்களா இருந்திருந்தா இதைத்தான் பண்ணியிருப்போம். ராஜினாமா பண்ணதுக்கு தான் ஆட்சிக்கு வர நாங்கள் துடிக்கிறோம். எவ்வளவு எடுத்து சொன்னாலும் இந்த மக்கள் புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்ன செய்ய? ஹரியானாவில் உள்ள குருகிராம் என்ற இடத்தில் 2 நாளாக தங்கி இருந்திருக்காங்க இந்த 6 பேரும். ஸ்டூடெண்ட் என்ற போர்வையில் பாராளுமன்ற நடவடிக்கைகளை பார்வையிட வேண்டும் என்று பிஜேபி எம்பி பிரதாப் சிம்ஹா அவர்கிட்ட போய் பாஸ் வாங்கி உள்ள தந்திரமா நுழைஞ்சிருக்காங்க. பிரதாப் சின்ஹா என்ன சொல்கிறார்? அது ஒரு ஏமாந்த சோனகிரி. அந்த 6 பேர்ல ஒருத்தரோட அப்பா அவருடைய கான்ஸ்டிடியூன்சியில இருக்கிறாராம். ஒரு வாரமா அவருடைய பிஏ கிட்ட போய் விசிட்டர்ஸ் பாஸ் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அலைஞ்சிருக்கான் இந்த பையன். இந்த பிரதாப் சின்ஹா ஜேர்னலிஸ்டா இருந்து கொடகு தொகுதியில எம்பி ஆனவர், கொஞ்சம் இறக்கப்பட்டுட்டார். இந்த 2 மங்கிகளும் உள்ளே குதிச்சதும் அவங்க காலா கானூன் நஹி சலேகா தனசாகி நஹி சலேகி அப்படின்னு முழங்கி இருக்காங்க. அதுக்கு அர்த்தம் தெரியாம திமுக எம்பி எல்லாம் முழிச்சிருக்காங்க. இவர்கள் இதற்கு முன்பு பாராளுமன்றத்தை தாக்கிய மசூத் அசார் அல்லிக்கு தொடர்பு உடையவனா, காலிஸ்தான் தீவிரவாதிகள் கூட தொடர்பில் இருப்பானா என்று ஆராய வேண்டும். கைதானவர்கள் மனோரஞ்சன் மைசூர்ல இருந்து வந்திருக்கான், சாகர் சர்மா லக்னோவாசி, நீலம் ஹரியானாவாசி, அமோல் ஷிண்டே மகாராஷ்டிராக்காரன், அப்புறம் விக்கி சர்மா இவன் பிஜேபி எம்பி நண்பனா. இதுல லலித் ஜா என்பவனிடம் எல்லாரும் தங்கள் மொபைலை கொடுத்து ஒரு பைக்குள்ள போட்டு கொடுத்து வச்சிருந்துருக்காங்க. அவன் பாராளுமன்றத்துக்கு வெளியே காத்துக்கிட்டு இருந்திருக்கான். இவங்க மாட்டினது தெரிஞ்சதும் அவன் அந்த ஸ்பாட்ல இருந்து தப்பி ஓடிட்டான், மொபைல் போனோட போயிட்டான். இப்போ போலீஸ் அவனை தேடிக்கிட்டு வருது. பகத்சிங் ஃபேன் கிளப் இந்த நாடகத்தை காலிஸ்தானுக்காக நடத்தியிருப்பதாக போலீஸ் சந்தேகப்படுகிறது. மஹுவா மொய்த்ரா பாராளுமன்ற வெப்சைட்டினுடைய லாகின் ஐடியை துபாயில் உள்ள வெளிநாட்டு நபருக்கு கொடுத்ததுக்கு ஆளுங்கட்சி எம்பிக்கள் நல்ல ஆட்டம் போட்டாங்கல்ல. மொய்த்ரா கூட விழிய பிதுக்கி காட்டினாங்களே இப்படி, அது மாதிரி விழி புதுங்கிற அளவுக்கு செக்யூரிட்டி செக் நடத்தி இருந்தா இப்படி நடந்திருக்குமா? கேலரியில முன்கூட்டியே கேனிஸ்டர் கேனை யாரோ கொண்டு போய் வச்சிருக்காங்க. அதை எடுத்து சாக்ஸுக்குள்ள சொருவிக்கிட்டு தான் அவன் அங்கிருந்து குதிச்சு இருக்கான் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அப்ப கேலரியில கொண்டு போய் வச்ச அந்த பிளாக் ஷீப் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல, அதுக்கு விட யாருக்கு தெரியும்? வெளியில அரெஸ்ட் பண்ண லேடி நீலம், 42 வயதான அவங்க சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்டூடெண்டாம். அவங்களும் பாராளுமன்றத்துக்கு வெளியே மஞ்ச புகை வெடிச்சு ஹோலி பண்டிகை கொண்டாடி இருக்காங்க. ஹரியானாவில் பிஜி ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற அந்த 42 வயது உடைய அந்த மாணவி அரெஸ்ட் பண்ணும்போது கோஷம் போட்டுக்கிட்டே தான் போயிருக்காங்க. அதே கோஷம். இந்த பொண்ணு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி அரசாங்க சேவை செய்யலான்னு இருக்கும்போது இப்படி அநியாயமா பிடிச்சிட்டு போய், இதுக்கு முன்னால ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட்லையும் டெல்லியில இவங்க கலந்து கொண்டு போராடி இருக்காங்களாம். அதனால காங்கிரஸுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது என்பதை நாம முழுமையா நம்பணும். இனிமேல் பார்வையாளர்கள் கேலரியில் இருந்து யாரும் குதிக்காத மாதிரி கிரிக்கெட் கிரவுண்ட்ல எல்லாம் நம்ம போட்டு வச்சிருக்கோமே இரும்பு கிரில்லு, அதை போட்டு விடலாம். கிரிக்கெட் மாதிரியே பாராளுமன்ற கூத்தையும் மக்கள் அங்கிருந்தே பார்த்து ரசிச்சுக்கிட்டு போட்டுமே. வேணும்னா ரன்னிங் கமெண்ட்ரி கூட கொடுக்கலாம். கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம செயல்படுற லட்சணத்தை பொதுமக்களோ மாணவர்களோ பார்க்கும்படியான இந்த பாஸ் கொடுக்கும் வழக்கத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டா இந்த பிரச்சனையே இருக்காது. இங்க நடக்கிறத போய் சமூக வலைதளத்துல பதிவேற்றி விடுகிறார்கள், அது உலகம் பூரா தெரிஞ்சு மானம் போயிடுதுயா. இது வெறும் புகைதான், எம்பிக்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். விசாரணைக்கு பிறகு உண்மை நிலவரம் தெரிய வரும், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் என்று ஓம் பிர்லா கூறியதை ஏற்காமல் அமித்ஷாவும் மோடியும் நேரில் வந்து விளக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அவர்கள் வந்து பேசும்போது விளக்கும் போது நாங்கள் அவையில் இருக்க மாட்டோம், அதுதானே வழக்கம். 2001ஆம் வருடம் இதே நாளில் உயிர் நீத்த தியாகிகளின் நினைவிடத்தில் மோடி, அமித்ஷா, சோனியா காந்தி எல்லாம் மலர் தூவி மரியாதை செய்ய சென்ற சமயத்தில் தான் இந்த சம்பவம். இந்த ரெண்டு குரங்குகளும் தாவி தாவி ஆடுறா ராமா ஆடுறா ராமா விளையாட்டு காட்டி இருக்கிறது. தூங்கிக்கிட்டு இருந்த மீடியா டேபிளை திருப்பி போட்டு இப்போ விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெறும் வாயை மென்னுகிட்டு இருந்தவனுக்கு அவல் கிடைச்சிருக்கே. தம்பிகளா, நீங்க தமிழ்நாட்டு சட்டசபைக்கு எப்பப்பா வருவீங்க? பாராளுமன்றத்தில் எம்பிக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று காட்டத்தான் இந்த டிராமாவை நடத்தி இருக்கிறார்களோ என்று சிலரும் சந்தேகப்படுகிறார். எம்பிக்களே பாதுகாப்பு கருதிதான் தொகுதி பக்கமே போவதில்லை. இங்க வந்தா இங்கேயும் அப்படித்தான் இருக்கு. நாங்க எப்படி துணிஞ்சி உள்ள வர்றது? நாங்க ஆட்சிக்கு வந்தா பாதுகாப்புகள் நிறைந்த புதிய பாராளுமன்ற கட்டடம் 3500 கோடியில் விஸ்டா 2.0 கட்டடம் கட்டப்படும். இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொண்டு வந்து விடுவோம். யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. 2001 தாக்குதலை நடத்தியது லஷ்கர் இ தொய்பாவும் ஜெய்ஷ் இ முகமது இயக்கமும் சேர்ந்து நடத்திய கூத்து தான் அது. தாக்குதல் நடத்திய மசூத் அசார் அல்வி பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தான் பாதுகாப்பில் பத்திரமாக இருக்கிறான். கைதாகிய நீலம் அமோல் ஷிண்டேக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். கார்த்திக் சிதம்பரம் முதலில் ஐயோ பாவம் யாரோ கேலரியிலிருந்து கீழே விழுந்துட்டான்பா அப்படின்னு தான் நினைச்சாராம். ரெண்டாவது ஆளும் தொபுக்கடீர்னு குதிச்சப்பந்தான் தெரிஞ்சிச்சு இங்கே ஏதோ விபரீதம் நடக்க போகுது என்று. ஓம் பிர்லா எம்பிக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம், விசாரணைக்கு பின் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறிய பின்பும் மோடியும் அமித்ஷாவும் சபைக்கு வர வேண்டும் என்று வழக்கம் போல காங்கிரஸ் கட்சியினர் அடம் பிடித்தனர். அவங்க வந்துட்டா நாங்க இடத்த காலி பண்ணிடுவோம்ல, வெளிநடப்பு செய்யணுமே, அதுக்கு அவர் வரணும், அதனாலதான் வர சொல்றோம். நாங்களும் ஜனநாயக கடமையாற்ற வேண்டாமா? மோடி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா இந்த ரெண்டு பசங்க பண்ண அட்டாக்கை விட பயங்கரமா இருக்குமே, உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? அதனாலதான் வெளிநடப்பு செய்கிறோம், வேற வழியே இல்லை. 1970லிருந்து 2017 வரை இந்தியாவில் நடந்த டெரர் அட்டாக்கில் உயிரிழந்தவர்கள் 19,866 பேர். இதில் மோடி ஆட்சி காலத்தில் உயிரிழந்தவர்கள் 1779 பேர் தான். மீதி உள்ள 18,087 பேர் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற இந்த தகவலோடு நான் மீண்டும் வருகிறேன் மேலும் செய்திகளோடு. jai hind.